நாகார்ஜுனாவின் மகனான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் samantha. சில வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த அவர்கள் பிறகு விவாகரத்து பெற்றுவிட்டார்கள். நாக சைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார். samantha பிஸியாக நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த சூழலில் தெலுங்கானா காங்கிரஸ் அமைச்சர் கொண்டா சுரேகா samantha குறித்து அவதூறாக பேசினார். அதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்தனர். சமந்தாவும் காட்டமான பதிலடி கொடுத்திருந்தார். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட samantha விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நடித்த போது உடன் நடித்த நாக சைத்தன்யாவை காதலிக்க ஆரம்பித்தார். அவர்களது காதலுக்கு முதலில் சைத்தன்யாவின் வீட்டில் ஒப்புதல் கிடைக்காததால் சில காலம் திருமணத்துக்காக காத்திருந்தார்கள். ஒரு வழியாக கிரீன் சிக்னல் கிடைத்தவுடன் கடந்த 2017ஆம் ஆண்டு கோவாவில் திருமணம் செய்து கொண்டார்கள். கிறிஸ்தவ முறைப்படியும் இந்து முறைப்படியும் திருமணம் ஜோராக நடந்தது. திருமணத்துக்கு பிறகும் samantha சினிமாக்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவருக்கு நாக சைத்தன்யாவும் முழு சப்போர்ட் செய்ததாக தெரிகிறது. ஆனால் சமந்தாவின் நடிப்பு பயணத்தை நாகார்ஜுனா குடும்பம் விரும்பாததால் சில பிரச்சனைகள் ஆரம்பத்தில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. சூழல் இப்படி இருக்க தாங்கள் விவாகரத்து செய்து கொள்வதாக சில வருடங்களுக்கு முன்பு தங்களது சமூக வலைத்தள பக்கத்தில் தெரிவித்து அதிர்ச்சியை கிளப்பினார்கள். இதனை அடுத்து மயோசிடிஸ் நோயிலிருந்து மீண்ட samantha இப்போது மீண்டும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். நாக சைத்தன்யாவும் நடிகை சோபிதா துலிபாலாவை இரண்டாவது திருமணம் செய்யவிருக்கிறார். அவர்களது நிச்சயதார்த்தம் சிம்பிளாக ஹைதராபாத்தில் நடந்து முடிந்தது. இப்படி சைத்தன்யாவும் சமந்தாவும் தத்தமது வழிகளில் பயணப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் தெலங்கானா காங்கிரஸ் அமைச்சர் கொண்டா சுரேகா அவதூறாக பேசினார். அதாவது KTRக்கு samantha என்றால் ரொம்ப பிடிக்கும், அவர் மீது ஆசைப்பட்டார். அதற்கு நாகார்ஜுனாவும் ஒத்துக்கொண்டார். அவர்கள் இருவரது விவாகரத்துக்கு இதுதான் காரணம். KTRால் பல சினிமா நடிகைகள் விரைவில் திருமணம் செய்து செட்டில் ஆகியிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவரது இந்த பேச்சு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் சமந்தாவும் காட்டமான பதிலடியை கொடுத்தார்கள். அவர் மட்டுமின்றி ஜூனியர் NTR, Nagarjuna, Amala என ஏராளமானோர் தங்களது கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஈஷா யோகா மயத்தில் இருக்கும் காளி தேவியை samantha வழிபட்டார். Navratri யை முன்னிட்டு இந்த வழிபாடை நடத்திய அவர் அந்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து உங்கள் வார்த்தைக்கு நன்றி தேவி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த புகைப்படம் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. முன்னதாக அமைச்சருக்கு samantha கொடுத்த பதிலடியில் பலவிதமான இடர்களிலிருந்து வெளியேறி வேலை செய்யவும், பெண்ணை ஒரு பொருளாக பார்க்கும் துறையில் சர்வைவ் செய்வதற்கும், காதலில் விழுந்து பிறகு அதிலிருந்து மீண்டு வரவும், விழும்போது எழுந்து சண்டை போடுவதற்கும் நம்பிக்கையும் தைரியமும் வேண்டும். ஒரு அமைச்சராக இருக்கும் உங்களின் வார்த்தை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
தனிநபரின் தனியுரிமையை மதித்து பொறுப்பு மற்றும் மரியாதையுடன் இருக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எனது விவாகரத்து தனிப்பட்ட விஷயம். அதை பற்றி பேசுவதை தவிர்க்குமாறு ஊடகங்களையும் கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டிருந்தார்.